வச்சுதான் கையில் தடவுவாங்க.
கையில மூஞ்சில வச்சுட்டாரு.
மூஞ்சில வச்சுட்டு தான் கை ஆட்டுவாங்க.
ஐயா, நல்லாதான் தடவுவேன். என்னவோ அப்படி தடவை பயந்து பயந்து தடவுற.
நீங்க தர முடியாது அதிகமா.
என்னப்பா நானும் தொட்டு தொட்டு பாத்துனுக்குறேன்.
அதிகம் தான் கொண்டு
பேசினே இருக்கிறாங்க.
போட்டோவா எடுக்காத, கம்ப்ளீட்டா எடுத்து.
இங்க வச்சு நான் அங்க
ரெண்டு பேரும் எடுக்கிறீங்களா? ரெண்டு பேரும் சொல்றேன். போட்டோவா எடுக்கிறீங்க.
ஏம்மா, அந்த தண்ணில முண்டு வை.
அதை வீடியோவா எடுத்துருங்க.
நீங்க
அப்புறம் பார்த்தா சேர்.
எல்லாம் அவங்க தான் செய்யணும்.
இருக்கிற பசங்க செய்ய வேண்டியதுதான்.
என்ன செஞ்சு செய்யணும்.
இதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாம் என்ன வேலை?
பாக்குறோம். நீங்க
செய்யணும். பார்க்கணும் சரி, அப்போ பண்ண வேண்டியது.
நீங்க
இருக்கிறவங்க
முண்டை அப்படியே கை கழுவணும்ல, அது குது போயிடுவாங்க. சந்தானம் அப்படியே வச்சு போட்டு வச்சு.
மஞ்சள் தூள்றா போடாத.
இந்த இங்க இருந்துச்சு.
மஞ்சள் தூள்றா போடு. ஆ, போட்டு ஒரு
ம், இப்ப சாப்பாடு கொடு. அதுதான் குடு, பொறுமையா குடிச்சிக்க.
வேலை பிஸி.
பொறுமையா சாப்பிடு.
இரு இரு, சாப்பிட்டான்.
ஏய், கடகடன்னு சாப்பிடு. கடகடன்னு சாப்பிடு.
அதுல போடுமா. அவ்வளவுதான்.
பாவமா உக்காந்துக்கிறான், இவனுக்கு கொஞ்சம் கொடுங்க. நான் உனக்கு சப்போர்ட்
நீ கையில இருக்குது, நீ கையில இருக்குது.
என்ன, நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன்டா, நீ கவலைப்படாத. நான் வேணா இப்ப அதை கிண்ணத்தோட எடுத்துன்னு வந்து
கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு பாக்குறாங்க.
நம்மளுக்கு கூட தருவாங்க தரமாட்டாங்கன்னு பாத்துக்கிறான் பாவமா. தருவாங்களா, நீ கவலைப்படாத, நான் சொல்றேன்.
மூஞ்சி வைய.
ம்,
கை தான் தெரியுது. அந்த சைடுல தெரிஞ்சு.
இங்க வா. கொஞ்சம் கிட்ட நடந்து போ. எங்கேயும் தடவுறாங்கல்ல, அப்படியே உக்காந்துக்கிற.
படத்தும் படாத மாதிரி போனது.
எங்க போறா? ஆத்தி ஆத்தி தான் விட மாட்டேன்.
ஏன் இப்ப இருக்கிற வள்ளலுக்குண்ணா?
நம்ம வந்து
தேவா கொஞ்சம் தள்ளு தேவா, செல்லு தெரியுது தேவா. தள்ளு அப்படி நின்னுக்கோ.
வச்சுக்கிறேன்.
நான் அந்த சைடுல நின்னுக்கோ சரி.
ரெண்டு ரெண்டு வச்சுக்கிறேன்.
புட்லூர் அம்மன் கோயில் எதுனா அப்புறமா சோப் போட்டு போட்டு சொல்லு.
போட்டு விடு, அப்புறமா சோப்பு போட்டு போட்டு விடு. இப்ப போடுறது.
எல்லாம் முன்னாடி சாப்பாடு தான் ஊட்டி விட்டுறாங்க, வளையல் போட மாட்டேங்கிறாங்க.
சாப்பாடுலாம் ஊற்றி ஊற்றி மனசு போடுறதுக்கு அப்புறம் வளையல் போட்டு.
மாப்பிள்ளை சாப்பாடு
ஆமா ஆமா, குடு குடு. பாவம் புள்ள காலையில இருந்து சாப்பிடாம இருக்குது.
ஆமா, என்ன பண்ணனா இறக்கி விட்டுருவேன்.
சாப்பிடாம வேற வேலை செஞ்சிருது. ஆமா,
அதிகமா கொடுக்காதீங்க.
அவனை பார்த்தா
நிறைய நாலு சூனா கொடுக்குறானுங்க.
தமிழே
தண்ணி கொண்டாந்து கொடுங்க.
எல்லாம் கலாய்க்கிறாங்க, கேட்க மாட்டேடா.
ஏ வேணாம் சொல்லு, தண்ணி தரேன்டா.
சொம்புல
பளிச்சுன்னு பேசுறேன் நான் பாரு.
சொம்புல ரெடியா கொடு தண்ணிய.
ஏய், தண்ணி அது மாதிரி கொண்டாந்து வச்சு வச்சுக்கிறான். வேணா சொல்லு தரான்.
என்னங்காச்சே பேத்தி சொம்புல தண்ணி ரெடியா வச்சு.
எனக்கு வேணாம், பசங்க கூட. எனக்கு வேணாம்
உன் தம்பி
எங்க விட்டாமா?
ஆ, ஊர்ல இருக்கிறாங்க ரெண்டு பேரும்.
வேற வராங்க. இந்தாடா. இந்தா, அப்படி.
ஏமாஸ்டி
கீழே பார்த்து வாடி, ஏமாஸ்டியா. ஏய், தட்டு எடுத்து விடு. தேவி, தட்டு எடுத்து விடு.
தட்டு நான் வச்சு வைக்கிறேன்.
இருக்குதா?
அதான்.
அஞ்சு பேரு வைக்கலாம்.
ஆறு.
இல்லைன்னா ஏழா வச்சு விடு.
மூணு பேர் வச்சுக்கிறீங்களா? மூணு மூணு நாலு அஞ்சு ஆறு, அவளோட ஏழு. அவ ரெண்டு பேர், அவ ரெண்டு பேர், நாலு பேர் இல்லையா?
தேவி இருக்கா இல்லையா?
அவ தேவி நான் தான் ஆளை வச்சு
அதெல்லாம் எப்ப ட்ரைனிங் ஆகுதா?
இதோட மூணு பேர், மூணு பேர் ஆகுது.
மூணு பேர்.
இவங்க ரெண்டு பேர் வச்சு அஞ்சு பேர்.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஏழை வச்சு விடு. ஏக்கா இன்னும் ரெண்டு வச்சு விட்டுரு.
ஆ. வச்சு விடு.
சாப்பாடு தருவாங்க தம்பி, நான் இருக்கிறேன். நான் சொல்லினே இருப்பேன் நான் அம்மா
மச்சான், பையனை பொண்ணு மச்சான்.
நான் பத்தினே இருந்தேன் நானு.
பார்த்துட்டு சொல்றேன். பார்த்துட்டு சொல்றேன்.
என் பையனும் பேச்சு விட்டுறேன். பொண்ணு பேச்சு விட்டுருந்தா.
அவன் பார்க்க பொண்ணே வேணான்றான். யார் யாரு கடவுள் என்ன கடவுள் என்ன எழுதிக்கிறாரோ அதுதான். நீ சொல்றது நான் சொல்றது கிடையாது.
தேவா செல்லு தேதுரா.
மண் சோறு வாயில அடைக்கிட்டு வந்துருப்பற சொல்லு.
மொத்தமா வாங்கி பேசி சாப்பிடலான்னு உட்காராத, பொறுமையா சாப்பிடு, ஒன்றும் அவசரம் இல்லை.
ஆ, அதுதான்.
இதெல்லாம் டசன் கணக்காமா, அது இலை கணக்கா. இந்த வாழைப்பழம்லாம்
சித்தி இப்பெல்லாம் ரேட் அதிகம் வாய் தரணும்.
இரநூறுபா ஒரு ஒரு ரெண்டு டசன் இரநூறுபா.
அது வந்து அணுகுல சின்ன
என்ன கிளம்பிட்டியா? என்ன பண்ற?
இது இரநூத்தி நாற்பது ரூபா ஒரு கிலோ. அதுல அதுல அரை அரை கிலோ வாங்கணும்.
எந்த சந்துல? எந்த சந்துல?
ஒண்ணு வைக்கணும், ஏன் ஏன் வைக்கணும்?
எத்தனை வச்சுக்கிற?
அஞ்சு வச்சிருந்தேனா இப்போ ஒண்ணு எடுத்து வந்து வச்சுக்கிறேன். ஆ.
என் தங்கச்சி கொஞ்சோண்டு தான் பூசினேன்.
எட்டு பேர் எங்க தேவி சேர்த்தா.
ஆ, வீட்டு எடுத்து
ஆமா, மூணு பேர் ஆள்.
மூணு பேர்.
சித்தி நீ வையே. ஆ, நீ வச்ச அவங்க மூணு பேர் அப்படி.
அந்த சைடுல தான் கிளியரா தெரிஞ்சிச்சு. இப்படி வா.
ஓட்டிக்கிறதா?
யாரு? இந்த அஞ்சு வைக்கலாமா மாவை?
அதான் கணக்கு இல்லையா? நான் எனக்கு தான் மாவை. அதான் இனிமேல் அந்த வேலை முடியல நம்மளால. சரி இருக்குது செஞ்சுக்கலாம்.
சீதா பார்த்தா சீதா வளர்க்கணும்.
அவள் தான் அனுப்புறாங்க. உங்க சித்தமைய கூப்பிடுறான், அம்மா தூரம் வந்துட்டான், போலி போலி எழுந்து வர. சீதா அவ சீதா போய் வா சீதான்னா, இல்ல நீ போ,
எல்லாம் ஓடி சுத்திட்டா சாப்பிட்றோம்.
நீ போ அப்படின்னு. நான் அதனால தான் அதை விட்டு போனேன். சரி பாருங்க.
என்ன தேவை பண்ற?
பாக்குறாங்க அவங்க. அவங்களாம் பார்த்தா
போட்டல வீடியோ
பாக்குறியா நீ?
மருமகன் வச்சா மாமியா வச்ச மாதிரி, மருமகனை விட்டு மாமியா வைக்க கூடாது.
இப்படியே
வயலுக்கு பாட்டியா?
இப்படியே
ஆளு ரெண்டு ரெண்டு தான் எடுத்து போடுறோம்.
ஏ நாலு மூணு போடுங்க.
மேக்கப் போடுறான் மேக்கப். உட்காரு உட்காரு. நான் போடுறேன் பாரு மேக்கப்.
தண்ணி என்னடா?
ஏய் இத்தனை இருடா, இங்கதான் வைக்கிறா.
போதுமாப்பா?
அவருக்கு அப்பா அவன் கேப்பா, அவ பூசுவா.
அவன் என்கிட்ட வரவே மாட்டேங்கிறான். பெரம்பலூர்ல ஈத்துன்னு போயிடுவான்.
தேவைடப்பா.
மூஞ்சி
ஏய் அது இல்லடா, ரப்பமா இருக்குதுடா.
கண்ணுலாம்
பூசி விட போறா.
நான் இப்ப நான் அப்புறம் மறுபடியும் தான் பூசுவேன் நான் சொல்லிட்டேன்.
ஏம்மா நான் துடைக்கிறேன்.
ஆ, நான் மறுபடியும் பூசி விட்டுருவா.
ஆமா சொல்லிட்டேன்.
அஞ்சு பேர் கணக்கு வந்துச்சா?
வந்துச்சா?
ஐயா எங்க சின்ன சார் சாப்பாடு பார்த்து உட்கானே.
ஆ, கொடு.
சின்ன சொல்லுவேன் மேடம்.
எனக்கு
வயிறு வந்துச்சு.
வேற வந்துச்சா?
நீ ஏமாத்தால வயிறு வந்துச்சு.
நான் ஏமாத்த மாட்டேன் திருநாங்க சார், பாவம்.
அவ்வளோ நல்ல பொண்ணு நீ.
ஆமா, வாயில முடி போகுது பாரு. இந்தாடா.
அல்ல என் மோனை ஏமாத்துறவங்க இருக்கிறாங்க.
ஐயா, உப்பு இருக்குது, உப்பு இருக்குது. இருக்குதுடா, இருக்குதுடா.
நம்ம எப்படியோ மூஞ்சி மாத்திரம் பார்த்தா என்ன வை, வை, வை.
தட்டு விழுங்குது.
ஏய், ஏய், தட்டு எடு. மெல்லமா போய் தட்டு எடுத்துக்கோ. தட்டு எடுத்துக்கோ, இந்தா.
ஆனா இருக்கிறவங்க வச்சு போறாளுங்கன்னு பார்த்தா,
ம், அப்படிதான்.
நானே மறந்துட்டேன்.
நீ மருமகளை ஏமாத்தணும்.
இப்படிடா, இப்படி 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 பூசி விடணும்.
அதுதான் அப்படி பூசுனேன். அதான் ஃபர்ஸ்ட்ல அப்படி பூசினேன், அப்புறமா தான் பூசுனேன்.
அப்படி பூசி விடணும். அது மாதிரி பூசணும். மூஞ்சி தெரியாத பூசணும்.
அப்படிதான் பூசுனேன்.
அது மாதிரி அழகா பூசி விடு, அது நல்லா இருக்கும்.
ஆ, அவன் தான்
அந்த படம் பாவம் அவன்.
எத்தனை ஆறு ஆறு
அப்பா
இதை சித்தியோட அஞ்சு ஆச்சு. ஏன் தூங்குறான்?
ஏன் தூங்குறாங்க?
இதோ பாப்பா தூங்குறா.
ஏன்ல படுது?
அந்த இரு யானையை அவுத்து விட்றா டேய். அந்த யானையை அவுத்து விட்றா.
இதோட ஆறு ஆள் சுத்தியாச்சு.
இன்னும் ஒரு ஆள் ஏழா
தேவியா, நீ சுத்தி அப்படியே இதுக்கோ.
அது அப்படிதான் ஊத்தணும்.
யார் போட போறீங்க?
ஓ
யார் வந்து போடுறாங்க பாருங்க.
ஈரா சித்தி ஆழம் சுத்தும் போது அங்க
ஆ, கையில வச்சு
இரு,
இன்னும் கொஞ்ச நேரம் பூசினா
வா, அப்படியே சுத்தி இதுக்கு.
அப்பா.
நிறைய நான் ரெண்டு சரி
இருக்கிற வழியில எல்லாம் கையில வாரி போடு.
கொஞ்சம்
கொஞ்சம் தான்.
கை நிறைய வாரி.
அதான் மூணு மூணு போட்டிருந்தா கரெக்டா
இந்த வழியில என்ன வழி இல்லடி?
ஆ, நான் சாப்பிடுறேன்.
இது புது கொத்து நான் நூறு ரூபாய் கேட்கணும். மீதிலாம் நூத்தி முப்பது ரூபாய் சொல்றான்.
இது அந்த ஒரு வழி அது
ம், ம்.
சுமிதாக்கா பூராத்தி போட்டு விட்டுரு.
நான் ஆகல.
லூசா தாங்க தாத்தா, லூசா தாங்க போட்டு விடு.
போட்டு விட்டு சித்தி ரெண்டு
ம், லூசா தான் இருக்குது, போட்டு விடு.
இது
லூசா இருக்குதா?
ம், லூசா தான் இருக்குது, போட்டு விடு.
இது மெலிசா இருக்குது.
கை எனக்கு அதுக்குதான்.
பெரிய கோயிலாண்டெல்லாம் ரேட் அதிகம் தான் சித்தி.
அந்த பாய்கள் வாங்கினா அறுபது ரூபாய். இந்த மார்க்கெட்ல இருந்து வெளியே வரணும் ஒரு பாய்க்கு அறுபது ரூபாய் தான்.
ம், அவருக்கு ஒரு இடத்துல ஒரு ஆளு கூட ஒரு ஆள் இருக்கக்கூடாது.
அந்த பக்கம் லேசா பேச.
போடு போடு, அதெல்லாம் ஒண்ணும் பார்க்காத, போடு, கலந்து போடு.
ம் ம்.
கொஞ்சம் விடு. ம், விடு, விடு, விடு.
பாத்தியா?